ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு பொருளை வச்சு இது எப்படி பளபளன்னு ஆக்குறதுன்ட்டு இன்றைக்கி பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் இருக்குது. இந்த எண்ணெயெல்லாம் இதில் தொடச்சி எடுத்துருவோம். டிஷ்யூ பேப்பர் வச்சு நீட்டாக தொடச்சி எடுத்துடலாம். இது உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வந்து ஒரு ஒரு வாரம் 10 நாள் அப்படியே தேய்க்காமல் வச்சுருக்கேன். இது பாருங்கள், தொடச்சாச்சு நீட்டாக. இப்போ நான் உங்களுக்கு இது போட்டு நான் விளக்கி காட்டுறேன். தொடச்சாச்சு பாருங்கள். நீங்கள் எந்த ஹேண்ட்வாஷாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் இந்த ஹேண்ட்வாஷ் தான் பயன்படுத்துகிறேன். என்கிட்ட இருக்கிறது இதுதான் இருந்துச்சு, இதை பயன்படுத்துகிறேன். இங்கே பாருங்கள், உங்கள் முன்னாடியே தான் நான் வந்து தேய்க்கிறேன். இந்த ஒரு இடத்த ஒண்டி தேய்ச்சி உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்புறமா அது உள்ளெல்லாம் தேய்க்கலாம், மேலெல்லாம். இதுக்கும் அதுக்குமே நீங்கள் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கம்மா, நான் கையில் தான் தேய்க்கிறேன். இத்தனைக்கு நார் கூட வைக்கலை, கையில் தான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதுக்கும் அதுக்குமே வித்தியாசம் தெரியுதுங்களா? மேலே இருக்கிறதுக்கும் இதுக்கும் பாருங்கள் வித்தியாசம் தெரியுதுங்களா? நல்லா வெறும் இதுதாம்மா வச்சு தேய்ச்சிங்கனாலே பாருங்கள், லைட்டாக தான் நான் தேய்ச்சிருக்கேன், நான் ஜாஸ்தி கூட இது பண்ணலை. இதுக்கே பாருங்கள், நல்லா பளபளன்னு இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்குமே வித்தியாசம் தெரியுதுங்களா? இப்போ நான் உங்களுக்கு கழுவி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு வித்தியாசத்துக்காக தான்மா நான் ஃபுல்லாக தேய்க்கலை. நான் இங்கே பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது ஃபுல்லாகவே நம்ம தேய்ச்சோன்னா ஃபுல்லாகவே பள பள பளன்னு வந்துடும். வெறும் ஹேண்ட் வாஷ் தான். இந்த ஹேண்ட் வாஷ் வச்சு இதை நான் தேய்ச்சிருக்கேன். இதை பாருங்கள், இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து திருப்பி இதில் ஒன்றும் இல்லைம்மா, இது நான் வந்து சும்மா வெறும் ஹேண்ட் வாஷ் இது ஒண்டி போதும். இதுக்கு மேலே நமக்கு கொஞ்சம் இதுவாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து சபீனாவோ நம்ம லிக்விடோ எதையோ ஒன்று தேய்க்கலாமா. நான் இப்போ வந்து எடுத்துகிட்டு வரேன். இது நல்லா தெரியுதுங்களாம்மா? இப்போ ஒன்றும் இல்லை, நான் லிக்விடு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பாத்திரம் விளக்குற லிக்விடு, அதுவும் நான் கையில் தாம்மா போடுறேன். அதை ஒண்டி நீங்கள் இப்படி தேய்ச்சிட்டிங்கன்னா போதும். நான் இன்னும் ஃபுல்லாக தேய்க்கலை, உங்களுக்கு தேய்ச்சி காட்டுவோம் அப்படின்றதுக்காக தான் நான். இது விம் லிக்விடு தாம்மா, நம்ம நார்மல் லிக்விடு. அதை வச்சு நம்ம இப்படி தேய்ச்சிட்டோன்னா பாருங்கள் உள்ளே எவ்வளோ பளபளன்னு வந்துருச்சு. நான் உங்களுக்கு இதை கழுவி காட்டுறேன்.
பாருங்கம்மா, இப்போ நான் ஃபுல்லாக தேய்ச்சி காமிச்சிட்டுங்களா? அதை வச்சு சும்மா லைட்டாக இப்படி பண்ணாலே போதும்மா. பாருங்கள், அந்த பச்சையெல்லாம் எப்படி போகுது பாருங்கள். போதுங்களா? நல்லா நல்லா பள பள பளன்னு ஆகிடும்மா. இங்கே பாருங்கம்மா, நான் உங்களுக்காக இது வந்து ரொம்ப நாள், அதாவது ஒரு 10 நாள் அப்படியே தேய்க்காமல் விட்டுட்டேன். விட்டுட்டு அதுலேயே விளக்கு வச்சுக்கிட்டே வந்ததுனால அவ்வளோ கருப்பாக இருந்துச்சு. எவ்வளோ கருப்பாக இருந்ததுன்னு நான் உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்களா, இதை இன்னும் ப்ரெஷ்ஷு வச்சு தேய்ச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் ப்ரெஷ்ஷு கூட வைக்கலம்மா, கையிலேயே தான் தேய்ச்சிருக்கேன். இப்போ இதை நான் கழுவி காட்டட்டுங்களா? ஒரு வாட்டி தாம்மா விளக்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பள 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 பளன்னு ஆயிடுச்சு. இந்த ஒரு பொருளை வச்சு தான் இது செஞ்சுருக்கேன் நான். பாருங்கள், இந்த ஒரு பொருளை வச்சு இதை எவ்வளோ பளபளன்னு ஆக்கியிருக்கோம் பாருங்கள். தெரியுதுங்களா நல்லா? இருந்ததுக்கு இப்போக்கும் பாருங்கள் சூப்பராக இருக்குது. நான் இன்னும் நல்லா கழுவலை, உங்களுக்கு அந்த கிண்ணத்தில் தான் நான் கழுவி காமிச்சிருக்கேன். இந்த ஒரு நிமிஷம் நான் நல்லா கழுவி காமிக்கிறேன். இதையும் விளக்கி காமிச்சிடுறேம்மா. நான் முதலே விளக்கிட்டேன், அதனால் இது ரொம்ப அழுக்கு இல்லை, இது கம்மியாக தான் இருந்துச்சு. அந்த வெறும் அந்த இது தான் இருந்துச்சு, இந்த குங்குமம் வச்சது ஒண்டி இருந்துச்சு. அதை சும்மா கழுவிட்டு இங்கே பாருங்கள், உங்கள் முன்னாடி தான் தேய்ச்சிட்ருக்கேன் பாருங்கள், எப்படி ஆகுது பார்த்தீங்களா? புதுசு மாதிரி வந்துரும்மா. இது நல்லாயிருக்கும் அந்த டிப்ஸு. இந்த இது செஞ்சு பாருங்கள். அதை நான் கழுவிட்டு வந்து இப்போ பாருங்கம்மா, இது நல்லா பள பள பளன்னு ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இதை என்ன பண்ணணும், இப்போ நம்ம போர் வாட்டரில் தான் கழுவி இருக்கோம். இப்போ நம்ம திருப்பியும் நம்ம குடிக்கிற தண்ணி, நல்ல தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு வாட்டி கழுவி எடுத்துக்கணும். தட்டும் அதே மாதிரி கழுவுறேன்.
தெரியுதுங்களாம்மா இது பளபளன்னு இருக்கிறது? இவ்வளோதாம்மா. நீங்கள் செஞ்சு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம திருப்பியும் இதை வந்து டிஷ்யூ வச்சு துடைக்கலாம், இல்லை ஒரு நல்ல காட்டன் துணி வச்சு துடைச்சிடலாம். நான் இப்போ டிஷ்யூ வச்சு துடைக்கிறேன். ஈரம் நல்லா இழுத்துருச்சு. இதுக்கு மேலே நீங்கள் வேறு என்ன வேணால் செஞ்சு வச்சுக்கலாமா. அவ்வளோதாம்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.